மத்தேயு இருபத்தொன்னுல இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வசனம் சொல்லுது பாருங்க. ஒரு சம்பவம் உங்களுக்கு தெரியும். அத்தி மரத்துல இனி ஒரு நாள் உங்ககிட்ட கனி இருக்காதுன்னு ஏசப்பா சொல்லுவாங்க. இருபது வசனத்துல சீசர்கள் அதை கண்டு இந்த அத்திமரம் இத்தனை சீக்கிரமாய் பட்டு போயிட்டு அடுத்த நாளே காண அது க பட்டிருக்கும். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் சந்தேகப்படாமல், சொல்லுங்க, ரொம்ப முக்கியமான வார்த்தை, நீங்க சந்தேகமே படாம விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தால் அந்த அத்திமரத்துக்கு செய்ததை நீங்கள் செய்வதும் அல்லாமல், இந்த அத்திமரத்துக்கு நான் செய்ததை நீங்கள் செய்வதும் அல்லாமல், இந்த மலையை பார்த்து இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தை தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அப்படி ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு காரியத்தை ரெண்டு தடவை சொல்றார். அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, இருபத்தி ரெண்டு, மேலும் நீங்கள் சொல்லுங்க, மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம், சொல்லுங்க, அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். கையை தட்டி ஆமென் சொல்லுங்க. மேலும் நம்ம விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்துல எதை கேட்கிறோமோ அவைகளை எல்லாம் பெறுவோம். கரங்களை தட்டி அவைகளை பெறுவோம். கர்த்தர் நமக்கு தருவார். ஆமென். அப்போ கொஞ்சம் கூட சந்தேகப்படாம கேட்கணும். எத்தனை புரியுது? ஆமென். மேல உள்ள வசனம், நீங்க சந்தேகப்படாம விசுவாசிக்கணுமா? அந்த சந்தேகம் தான் நம்ம வாழ்க்கையில இருக்கும். இந்த சந்தேகம் எப்படி போகும்னா, நீங்க சத்தியத்தை அறிய அறிய சந்தேகம் போகும். நீங்க தேவனை குறித்த அறிவுல வளர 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 தேவன் பேர்ல இருக்கிற சந்தே சந்தேகம், தேவன் செய்வாரா, இவ்வளோ பெரிய விஷயத்தை தேவன் எனக்கு செய்வாரா, இதுக்கு முன்னாடி சின்னதை செஞ்சிருக்காரு, பெருசு செய்வாரா, எனக்கு செய்வாரா, இந்த சூழ்நிலையில செய்வாரா அப்படின்னு ஏகப்பட்ட சந்தேகம். தேவன் நமக்கு செய்யறது, தேவன் நமக்கு ஆமா நம்மளை ஆசீர்வதிப்பது குறித்து ஏகப்பட்ட சந்தேகம். அப்போ அதெல்லாம் நீங்க தேவ சமூகத்துல இருந்து தேவனை ஆராதிக்கும் போது, தேவ பிரசன்னத்துல நிரப்பப்படும் போது, தேவ ஆவியில நிரப்பப்படும் போது, தேவனுடைய வார்த்தையை ஆவியில கேட்கும் போது, தேவனுடைய வார்த்தையின்படி நீங்க நடக்கும்போது, கீழ்ப்படிந்து நடக்கும்போது இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும். புரியுதுங்களா? ஆமா, சந்தேகமே இல்லாம விசுவாசிக்கிற ஒரு வாழ்க்கை இருக்கு. அப்படி ஒரு இடத்துக்கு வருவீங்க. அப்போ நீங்க ஜெபத்திலே கையை தட்டி, ரொம்ப முக்கியம், ஜெபத்திலே விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். நீங்க கேட்ட ஒரு பிரேயர் ரிக்வெஸ்ட் கூட பெண்டிங்ல இருக்காது, சொன்ன உடனே வரும். பாருங்க, தானியேல் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனா, தேவனுக்கு பிரியமானவனா. அவன் ஜெபம் பண்ண தொடங்கும் போதே கட்டளை பிறப்பிக்கப்பட்டதாம். சரிங்களா? அவன் ஜெபம் பண்ண தொடங்கும் போதே அவனுக்கான கட்டளை வந்தாச்சு. எத்தனை பேர் புரியுது? ஆமென். ஆமா, அப்படித்தான். ஆமா, நீங்க சந்தேகமே படாம தேவ சமூகத்துல எதை கேட்குறீங்களோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். ஹல்லேலூயா. இப்போ மார்க் எடுங்க. மார்க் ஒன்பது இருபதாவது வசனம். ஒருத்தர் பிசாசு பிடிச்சிருக்கு. அப்போ இதை தான் நம்ம மத்தேயிலையும் பார்த்தோம். அப்போ அசுத்தாவி பிடிச்சவனை கொண்டு வராங்க. அவனுடைய தகப்பன் இது இவனுக்கு உண்டாகி எவ்வளோ காலம் ஆயிட்டுன்னு ஆண்டவர் கேட்கிறார், ஏசப்பா கேட்குறாங்க. அதற்கு அவன் சிறு வயசுலேருந்தே இவனை பிசாசு பிடிச்சிருக்கு அப்படின்றார். இவனை கொல்லும்படிக்கு அநேக தரம் தீயிலும் தண்ணியிலும் தள்ளிற்று. நீர் ஏதாயிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்றாப்புல. எப்படி நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஐயா ஆண்டவரே ஏதாவது இறக்கமாக பார்த்து ஏதாவது செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாரு? சரி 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 நீ கேட்ட இல்லையா, இறக்காம இருப்பானா அப்படின்லாம் சொல்லலை. ஆமாம் ஐயா, நாங்கள் என் பையன் ரொம்ப கஷ்டப்படுறான், சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்படுறான், நீங்கள் ஏதாவது செய்ய முடியும்னா என் மே எங்கள் மேலே மனசு இறங்கி நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றாங்க. அப்போ ஏசப்பா சொல்கிறாரு, ஓகே அப்படின்லாம் சொல்லலை. அவனை நோக்கி நீ விசுவாசிக்க கூடுமானால், ஆமேன், ஆமாம் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். கையை தட்டி இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவரே மன்றாடுகிறோம், ஆண்டவரே ஆமேன் கதறுகிறோம் அப்பா, கண்ணீர் வடிக்கிற ஆண்டவரே என் மனதுர்க்கத்தை கேளு, உங்களால் ஏதாவது செய்ய முடிஞ்சா ஏதாவது பார்த்து செய்யுங்கப்பா ஆண்டவரே ஐயா அப்பா அப்படின்றேன். ஆண்டவரும் மனதுருகி சில நேரம் செய்கிறாரு, அவர் ரொம்ப நல்லவர் இருப்பார். ஆனால் அதை விட மேலான ஒரு வாழ்க்கை இருக்கு. ஏசப்பா சொல்றாரு, எப்பா நீ இப்படி மன்றாடி கெஞ்சுறதுனாலலாம் இல்லை, ஏதாவது செய்யுங்க, இப்படி ரொம்ப போட்டு வருத்திலாம் இல்லை, என்னால உன் பையனை சுகமாக்க முடியும்னு நீ நம்புனா. அப்ப பாருங்க ஏசப்பா சொல்றாரு, அவன் தகப்பனை நோக்கி, ஆ ஆமா, ஏசு அவனை நோக்கி நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடுன்றார். கையை தட்டி ஆமே. நீ கதற வேண்டிய அவசியம் இல்லை, மன்றாட வேண்டிய அவசியம் இல்லை, ஐயா கண் நோக்கி பாருமையா ஐயா அப்படின்னு கதற வேண்டிய அவசியமே இல்லை. என்னால உன்னை விடுதலையாக்க முடியும், எனக்கு இந்த நன்மையை உனக்கு இந்த நன்மையை என்னால செய்ய முடியும்னு நீ நம்புறியா, நீ விசுவாசிச்சா போதுன்றார். நீ அழ வேண்டிய அவசியம் இல்லை, நீ கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ கதற வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு ஏதாவது பிச்சை போடுங்க ஐயா, ஏதாவது பாய்ச்சிங்க அப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு செய்யறதுக்கு பவர் இருக்குன்னு நீ நம்புறியா? ஆமா, சரிங்களா? விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்றாரு. உடனே அவன் தகப்பன் சொல்றான், விசுவாசிக்கிற ஆண்டவரே என் அவிசுவாசமெல்லாம் நீங்கும்படி உதவி செய்யுங்க அப்படின்றார். கண்ணீரோடு சத்தமிட்டு சொல்றான். அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாக இருக்கிறதை கண்டு இயேசு அந்த அசுத்தாவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியை இவனை விட்டு புறப்பட்டு போய், இனி இவனுக்குள் போகாதே என்று சொல்லி நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதட்டினார். அப்பொழுது சத்தமிட்டு அவனை மிகவும் அலக்களித்து விட்டு புறப்பட்டு போயிட்டு அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவன் போல் கிடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென், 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 ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். சந்தேகமே படாதீங்க.
அவரால் முடியும். உங்களுக்கு நன்மை செய்ய அவரால் மட்டும்தான் முடியும். உங்கள் வியாதியிலேருந்து உங்களை பரிபூர்ண விடுதலையாக்க ஏசப்பாவால் தான் முடியும். உங்கள் பணப்பிரச்சனையிலேருந்து உங்கள் ப- கடன் பிரச்சனையிலேருந்து உங்களை விடுவிக்க ஏசப்பாவால் தான் முடியும். ஓகே, அப்படியே உங்கள் பிள்ளைகள் உங்கள் எதிர்காலம் எல்லாத்தையும் சிறப்பாக்க அவரால் முடியும். ஓகே, நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். என்னோட கூட.